குழந்தைகள் பராமரிப்பு இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? அடிக்கடி ஃபீவர் வருது, காஃப் வருது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேசிக்காக நம்ம என்ன, குழந்தை பிறந்ததுலேருந்து நம்மளோட வழக்கம் என்னன்னா சில மூலிகைகளை நம்ம கொடுத்துக்கிட்டே வருவோம். இப்போ ஊர்லலாம் வந்து பார்த்தோம்னா பேர் சொல்லா மருந்து எப்பவுமே எல்லார் வீட்லேயுமே இந்த மூலிகை இருக்கும். நோய் வராமல் நல்லா ஹெல்த்தியாக என் குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா, ஸோ சித்த மருத்துவத்தில் குழந்தைகளுக்குனே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய Medicine இதை வந்து குழந்தைகளுக்கு தினமும் கொடுத்தோம்னா இது வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஒரு 5 டேஸ் ரெகுலராக நைட் மட்டும் நம்ம கொடுக்கணும். தேனில் கலந்து கொடுக்கும் பொழுது குழந்தைகளுக்கு வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குடல் பகுதியில் சின்ன சின்ன புழுக்கள் வந்து இருக்கும் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா, வணக்கம், நான் Dr. Nithya, சித்தா ஃபிசிஷியன். குழந்தைகள் பராமரிப்பு இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? திடீர்னு நல்லா தாங்க குழந்தை விளையாடிட்டு இருந்தான், திடீர்னு ஃபீவர் வந்துச்சு, கோல்டு காஃபு, காது வலின்னு சொல்கிறாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு ஒரு சைடு. இன்னொரு சைடு குழந்தை பசிச்சு சாப்பிட்றதே கிடையாது. ஸோ 10 இயர்ஸ் ஆகுது, 12 இயர்ஸ் ஆகுது, இது வரைக்குமே பசிக்குதுன்னு கேட்டதே கிடையாது. இன்னொரு சைடு பார்த்தோம்னா அண்டர் வெயிட்டில் இருப்பாங்க. ஸோ நிறைய Kids வந்து பார்த்தோம்னா ஏஜுக்கு ஏற்ற ஒரு வெயிட் இல்லாத மாதிரியும் ஸ்டாமினா ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி, அடிக்கடி ஃபீவர் வருது, காஃப் வருது, பசியே இல்லாத மாதிரி இருக்காங்க, ஸ்டாமினாவே கிடையாது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் Parents க்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேசிக்காக நம்ம என்ன Treatment கொடுக்கலாம்? இப்போ வந்து மூலிகைகள், ஏன்னா குழந்தை பிறந்ததுலேருந்து நம்மளோட வழக்கம் என்னென்னா சில மூலிகைகளை நம்ம கொடுத்துக்கிட்டே வருவோம். இப்போ ஊர்லலாம் வந்து பார்த்தோம்னா பேர் சொல்லா மருந்து எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே இந்த மூலிகை இருக்கும். வசம்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு வந்து பிள்ளை வளர்ப்பான் அப்படின்னு இன்னொரு பேருமே இருக்குது, பேர் சொல்லா மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பால் வந்து நமக்கு சரியாக இந்த டைஜஷன் ஆகலை, குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, வயிறு உபசமாக இருக்குன்னா உடனே இந்த வசம்பு தான் மருந்தாக யூஸ் பண்ணுவாங்க. இது எப்படின்னா விளக்குல நல்லா சுட்டு, அதாவது நல்லெண்ணெய் விளக்குல இந்த வசம்பை சுட்டு கறியாக்கி இதை வந்து தாய்ப்பாலில் இழைச்சி குழந்தைகள் நாக்கில் தடவி விடுவாங்க. வாரத்துக்கு ஒரு 2-3 முறை இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா அது நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். சில குழந்தைகளுக்கு வந்து பேச்சு சீக்கிரமாக, எனக்கு வந்து குழந்தை பேசவே இல்லை, 2 வயதை கடந்தும் குழந்தைகள் வந்து சரியாக பேசாமல் இருக்கிறார்கள், சின்ன சின்ன வார்த்தைகள் கூட வரல. 2 வயசு அப்படின்னா ஒரு 2 வார்த்தைகளை சேர்த்து பேசணும். ஸோ அந்த மாதிரி இன்னும் இல்லை, ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொன்னாலும் வசம்பை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வசம்பு சேர்த்து செய்யக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் குழந்தைகளுக்கு நோய் வராமல் நல்லா ஹெல்த்தியாக என் குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா உரை மருந்து அப்படின்னு ஒரு Medicine சித்த மருத்துவத்தில் இருக்குது. இது குழந்தைகள் பிறந்து நம்ம வந்து ஒரு 2வது மாதத்திலிருந்தே இந்த மெடிசனை கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதை தாய்ப்பாலோட சேர்த்தோ இல்லை குழந்தைகள் வளர வளர இது வந்து டேப்லெட் ஃபார்ம்ல இப்போ கிடைக்குது. உரை மாத்திரை அப்படின்னு கேட்டிங்கனாவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாத்திரை 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தால் தினமும் ஒன்று, இல்லை 5 வயதிலிருந்து 10 வயதிற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு 2 மாத்திரைகளை நம்ம கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த உரை மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசனில் நிறைய மூலிகைகள் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து வசம்பு, இதிலோட கிராம்பு, சிற்றரத்தை, சீரகம், மிளகு, சீந்தில் கஷாயம், துளசி கஷாயம், இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மருந்து. ஸோ சித்த மருத்துவத்தில் குழந்தைகளுக்குனே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய Medicine. இதை வந்து குழந்தைகளுக்கு தினமும் கொடுத்தோம்னா இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, அடிக்கடி குழந்தைகளுக்கு ஃபீவர் வருதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அடிக்கடி என் குழந்தைக்கு வந்து காஃப் வந்துக்கிட்டே இருக்குங்க, எனி டைம் வந்து தும்மிக்கிட்டே இருக்காங்க, திடீர்னு காய்ச்சல் வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சரியாக நம்ம வந்து பசியே இல்லாமல் இருக்குங்க, வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குடல் பகுதியில் சின்ன சின்ன புழுக்கள் வந்து இருக்கும் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு என்னதான் நியூட்ரிஷன் நிறைந்த உணவுகள் கொடுத்தாலும் சரியாக டைஜஷன் ஆகாது, குழந்தைகளுக்கு பசியும் இருக்காது, முகத்தில் வந்து சின்ன சின்னதாக தேமல் இருக்கிற மாதிரி இருக்கும், அடிக்கடி ஃபீவர் வர மாதிரி இருக்கும். குழந்தைகள் நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க, திடீர்னு டயர்டாகி என்னால் முடியல அப்படின்னு உட்காருவாங்க. மோஷன் போகும்போது பார்த்தோம்னா சின்ன சின்னதாக வார்ம்ஸ் அதில் இருக்கிற மாதிரி நல்லா ஒயிட் கலரில் வார்ம்ஸ் வந்து தெரியும். இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் என்ன பண்ணலான்னா வாய்விடங்க சூரணம்னு ஒரு Medicine இருக்குது, அதை நம்ம கொடுத்துட்டு வரலாம். இது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு 5 டேஸ் ரெகுலராக நைட் மட்டும் நம்ம கொடுக்கணும். தேனில் கலந்து கொடுக்கும் பொழுது குழந்தைகளுக்கு நம்ம ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய அந்த வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்ற பிரச்சனை, குடல் புழுக்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை ஒரு மாதத்துக்கு, அதாவது 4 வாரங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு நாள் மட்டும் இந்த மெடிசனை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்தோம்னா வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். இது என்னென்னா ரொம்ப சிம்பிளாக இன்றைக்குமே கிராமப்புறங்களில் இது வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இதில் என்னென்னா மிளகு கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், கடுக்காய், இது வந்து கடுக்காய் தோல் மட்டும் சின்ன ஒரு பீஸ் எடுத்துக்கணும், ஒரு பல் அளவுக்கு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 கருவேப்பிலை, வேப்பம் கொழுந்து கொஞ்சம். ஸோ இது எல்லாமே நல்லா அரைச்சி சுண்டைக்காய் அளவு எடுத்து வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஸோ 4 வாரங்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம என்ன மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இது கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது குழந்தைகளுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ 6 மாதத்துக்கு ஒரு முறை இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதை தாண்டி முக்கியமாக நம்ம குழந்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா ஃபுட், உணவு முறை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதிகமாக அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது, பேக்டு ஐட்டம்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றது, இதை எல்லாமே தவிர்த்துட்டு நேச்சுரலாக இந்த சிறுதானிய உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மில்லட் சேர்ந்த உணவுகள், அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது முளைக்கட்டிய பயிறு வகைகள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம சத்து மாவு மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். தவறாமல் குழந்தைகளுக்கு நெய் சேர்த்து கொடுப்பது ரொம்ப முக்கியம். நெய், வெண்ணெய் இது ரெண்டுமே குழந்தைகளோட வளர்ச்சிக்கு, அதாவது போன் டென்சிட்டி வந்து நார்மலாக இருக்கிறதுக்கும் மசில் க்ரோத்துக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் தவறாமல் உணவு சேர்த்து கொடுக்கும்போது நெய், வெண்ணெய் இது எல்லாமே சேர்த்து கொடுக்கறது ரொம்ப அவசியம். குழந்தைகள் வயதிற்கு ஏற்ற எடை இருக்காங்களான்றதும் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பதிவில் குழந்தைகளுக்கு பேசிக்காக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய சித்த மருத்துவ தீர்வுகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.